இன்றைக்கி நம்ம அரிசி சேவை, அதாவது இடியாப்பம் மாதிரி நூடுல்ஸ் இருக்குன்னா அணில் சேவை, அதில் தான் நம்ம ஒரு உப்புமா மாதிரி சிம்பிளாக பண்ண போகிறோம். சேவை உப்புமா. அதுக்கு பொடியாக வெங்காயம் நறுக்கிங்க, பொடியாக பச்சை மிளகாவும் நறுக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டு வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் வதக்கிங்க. இதுதான் நான் இன்றைக்கி பண்ண போகிறது. இதில் வந்து லெமன் சாதம் பண்ணலாம், புளி சாதம் பண்ணலாம். இது என்னென்னா, நான் எவ்வளோ சேமியா போடுறேனோ அந்த முங்குற அளவுக்கு தான் தண்ணி ஊற்றுவேன். அந்த மாதிரி அளவு வச்சுக்குவேன். இந்த மாதிரி நான் வந்து ரெண்டு பேருக்கு அப்படின்னும் போது தண்ணி நல்லா ஒரு சின்ன சொம்பில் ஒரு சொம்பு ஃபுல்லாக ஊற்றுனேன். இது ஃபுல்லாக முங்குற அளவுக்கு நான் சேமியாவை போட்டுருவேன். கொதிக்கும் போது போட்டு அப்படியே தம் கட்டி மூடி வச்சுருவேன். ஒரு கொதி வந்தவுடனே மூடி வச்சுட்டா சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா இது வந்து நம்ம மேகி நூடுல்ஸ் மாதிரி தான், டக்குன்னு வெந்துடும். அதை விட இன்னும் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நம்ம அந்த தண்ணி முங்குற அளவுக்கு நீங்கள் போட்டுக்க வேண்டியது. உப்பு அளவாக போட்டுக்கோங்க. இப்படி முங்குற அளவுக்கு அப்படி அமுக்கி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் அது கொதிக்கட்டும். ஏன்னா அதுவும் உள்ளே அமுங்கணும், அது கூட தண்ணி இருக்கணும் இல்லையா. ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் மேலே வச்சு மூடி அப்படியே விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தா நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. அப்படியே நம்ம தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்லாம், குருமா அருமையாக இருக்கும், சாஸ் தொட்டும் சாப்பிட்லாம். இது வந்து டக்குன்னு ஈஸியாக பண்ணுற ஒரு டிஃபன். கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். மூங்குற அளவுக்கு தான் சேமியாவை நான் உள்ளே போட்டேன், சரியாக வந்துச்சு. அவ்வளோதான், சூப்பராக பொல பொலன்னு வந்துருச்சுங்க. அப்படியே சூடாக சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். ஹெல்த்தியான ஈஸியான ஒரு ரெசிபி இன்றைக்கி இரவு நலபா.